வணக்கம் தோழர்களே. இந்திய திருநாட்டுல தேர்தல் திருவிழா வந்துட்டு தொடங்கி ரொம்ப அமோகமா நடந்துட்டு இருக்குது. இந்த தேர்தல் திருவிழா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நடைபெற்ற தேர்தல்கள் போல இந்த தேர்தல் இல்லை அப்படின்றத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் இந்திய திருநாட்டுல நடந்த தேர்தல்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா யார் நம்மை ஆளணும் அப்படின்றது போலதான் இந்த தேர்தல் காலம் வந்துட்டு அமைந்திருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு அப்புறமேட்டு அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வாக்களிப்பதே எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமான அப்ப அப்ப நடக்கிற ஊழல்களுக்கு எதிராகவோ இல்லை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பப்ப நடக்கிற சில சம்பவங்களுக்கு சம்பவங்களுக்கு எதிர்குரலாகவோ இல்லை அந்த சம்பவங்களுக்கு ஆதரவு குரலாகவோ மக்களுடைய மனநிலை வந்து பிரதிபலிக்க அது மூலியமா வந்துட்டு ஆஹ் ஓட்டுகள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கட்சி மட்டும் அமோகமான ஒரு கட்சிக்கோ இல்லை அந்த கட்சி அமைத்திருக்க அந்த கூட்டணிக்கோ அமோக வாக்குகள் கிடைத்து அவர்கள் ஆட்சி பெற வேண்டிய சூழல், ஆட்சி பெற்ற சூழ்நிலை தான் இருந்தது. ஆனா இந்த தேர்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த தேர்தல்கள் போல இல்லை. இந்த தேர்தல் அப்படின்றது இந்தி மக்களாகிய நமக்கு வந்துட்டு மிகவும் முக்கியமான, ஆஹ் ஏன்னா இது அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல்ன்றது இல்லை, இது வந்து மக்களாகிய நம்முடைய வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப முக்கியமான தேர்தல் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இந்த தேர்தல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்குமே ஆஹ் ஒரு சாராருக்காக மட்டுமே நடத்தப்பட்ட, ஒரு சாரார் மட்டுமே அதிகாரத்தில் இருக்க இருந்தாங்க இல்லைங்களா, அந்த குரூப், அதாவது வந்துட்டு பார்ப்பனர்களாகிய அவர்களுக்கும் அந்த பார்ப்பனர்களால் ஒடுக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்டு அதிகாரத்தால அதிகாரத்தையே வந்துட்டு இன்னும் முழுமையாக இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே இந்த பார்ப்பன சமூகம் தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரத்தின் உச்ச பதவிகளை சுவைத்து கொண்டிருக்கிறது. உடனே கேட்கலாம், ஏன் ஜனாதிபதி திரௌபதி முர்மு யாரு, அதுக்கு முன்னாடி இந்த ராம்நாத் கோவிந்த் யாரு, நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா யாரு, இவங்களும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் சொல்லுவாங்க. நான் சொல்றது ஆட்சியில் இருப்பவர்கள் இல்லை, அதிகாரத்தை ருசிப்பவர்கள். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆட்சியில் இருப்பவர்களை பத்தி பேச, ஆட்சி வந்துட்டு யார் வேணா இருக்கலாம், ஆனா அந்த ஆட்சியில் இருப்பவர்களை ஆட்டி படைக்கின்ற அதிகாரம் படைத்தவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பதவிகள் யாருகிட்ட இருக்காங்க அப்படின்றத நம்முடைய மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதவிகளுக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒன்றிய அரசின் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகள்லையும் பாருங்க, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பன சமூகத்தை பனியா சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்களே தவிர ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த யாருமே கிடையாது. அவருடைய பிரதிநிதித்துவம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏ கிரேடு அப்படின்ற பதவிகள் இல்லாமலாம் இருக்குது, இல்லாம தான் இருக்குது. அந்த இடத்துக்கு நம்மளுடைய மக்கள் வந்துட்டு போய் சேர வேண்டியது போய் சேர விடாம ஏற்கனவே அம்பேத்கர் அவருடைய கொடுத்த சட்டமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா மக்களும் வந்துட்டு இந்த அதிகாரத்துக்கு வரணும், இந்த நாட்டினுடைய அதிகார மையமா திகழணும் அப்படின்னு அம்பேத்கர் வந்துட்டு அவ்வளவு அற்புதமான அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்தாலும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி பார்ப்பனியர்கள் வந்து பாத்தீங்கன்னா சில லூப் ஹோலை வச்சுக்கிட்டு நம்மளை வந்துட்டு அந்த இடத்துக்கு போக விடாம தடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அதை தடுக்கிறதுக்காக தான் அம்பேத்கர் அவர்கள் ரிசர்வேஷன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா அந்த ரிசர்வேஷனையே தப்பு, அந்த ரிசர்வேஷனே வந்து பாத்தீங்கன்னாக்கா திறமையை ஒடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு திறமைசாலிகளை பின்தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சிலரையே அவர்களுக்கு ஆதரவாக மாற்றி அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாற்றி பல சூழ்ச்சிகளை செய்தார்கள். மண்டல் கமிஷன் அந்த இடஒதுக்கீட்டை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து நிறைவேற்றணும்னு நினைச்ச போது பாத்தீங்கன்னாக்கா இந்த பார்ப்பனை கும்பல் வந்துட்டு நம்மளுடைய மக்களையே தூண்டி விட்டு, உதாரணத்துக்கு சொன்னாக்கா அம்பேத்கர் அவர் வந்து ஹிந்து கோட் பில் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டு கொண்டு வந்தார். இந்த ஹிந்து கோட் பில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் இந்த ஹிந்து கோட் பில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும், குறிப்பா பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இருக்க பெண்களுக்கும், ஆதிக்க ஜாதி சமூகத்தினரான பார்ப்பனிய ஜாதியுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே பல உரிமைகளை வந்து கொடுக்கணும் அவர் வந்து நினைச்சிருந்தார். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சொத்துரிமை, இந்த சொத்துரிமையை கொடுக்கணும், பெண்களுக்கும் சொத்துரிமையை கொடுக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் ஒட்டுமொத்த சனாதனிகளும் சேர்ந்துட்டு அம்பேத்கருக்கு எதிராக இது பண்ணி இது பண்ணாங்க. ஏன் நம்மளுடைய சங்கரமடம் இருக்கு இல்லைங்களா, காஞ்சி சங்கரமடம், அப்ப இருந்த மகாம் பெரியவா, அந்த பெரியவா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப அந்த அந்த காஞ்சி சங்கரமடம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதிசங்கர நியமித்த சங்கர மடங்கள்ல வராது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அவர்களே சொல்லுவாங்க, சங்க ஆதிசங்க நியமித்த நான்கு சங்கர மடங்கள் தான், அந்த சங்கர மடத்துக்குள்ள காஞ்சி சங்கர மடம் வராது, போலியான சங்கர மடம் அப்படின்னு சொல்லிட்டு அது குரூப் டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சங்கர மடத்துடைய அதிபதிகள் பீடாதிபதிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க. அங்க இருந்து அந்த மகா பெரியவா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறது வந்துட்டு இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தெய்வத்தின் குரல்ல கூட அந்த புது வாசகங்களா இருக்க பெண்களை வந்துட்டு இந்த மாதிரிலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பெண்களை தூண்டி விட்டு போராடவே வைத்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வந்துட்டு தங்களுக்கு சொத்துக்கள் வேணும்னு சொல்லிட்டு கலைஞர் அம்பேத்கரால நிறைவேற்ற முடியாத அந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி காட்டி நிறைவேற்றி காட்டினதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சட்டம் வந்துட்டு பார்ப்பன சமூகத்தில் இருக்க பெண்களுக்கும் பொருந்தி அவர்கள் சொத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த இந்த மாதிரிதான் எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்குது. இதை ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன் நானு. இது போலதான் பல விஷயங்கள் வந்துட்டு அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வரணும்னு நினைச்சதை முடியாம போய் ஒரு ராஜினாமா பண்ண வச்சுட்டு போக வச்சாங்க இந்த ஆதிக்க ஜாதியை சேர்ந்த பார்ப்பனர்கள். அப்படிப்பட்ட சூழல் தான் இன்னைக்கு நமக்கு வந்துட்டு உருவாக்குறதுக்கான இந்த தேர்தலா இருக்குது. இந்த தேர்தல் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா திராவிடர்கள், அதாவது வந்துட்டு இந்த பூர்வகுடி மக்களாகிய திராவிடர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஒட்டுமொ ஒரு காலத்துல வந்துட்டு அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் சொந்தமானவர்கள் யாருன்னு சொன்னாக்கா இந்த நாட்டின் பூர்வக்குடிகளான தமிழர்களாகிய திராவிடர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு இதுல வந்து சில பேர் வந்து குழப்பத்தை தமிழர்கள் வேற திராவிடர்கள் வேற. திராவிடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் சொல்வது போல அது வந்துட்டு உரிமை சொல் அப்படின்ற ஒரு விதத்தை நம்ம இதை பயன்படுத்தினாக்கா உரிமைகளை ஒடுக்குகின்ற சனாதனிகளுக்கும் உரிமைகளை நிலைநாட்டிக் கொண்டே உரிமைகள் எல்லாத்துக்குமானது சமத்துவமானது அப்படின்னு சொல்லக்கூடிய சமத்துவத்தை விரும்பக்கூடிய திராவிடர்களுக்கான ஒரு போர் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் நம்ம கொஞ்சம் கோட்டை விட்டாலும் நம்மளுடைய மக்களுக்கான நம்மளுடைய வாரிசுகளுக்கான எந்த ஒரு சலுகைகளும் இல்லாமலே போயிடும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கல்வி நமக்கு வந்து மறுக்கப்படும். ஏற்கனவே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா விஸ்வகுரு திட்டம்னு வந்து கொண்டாந்து நிறுத்திக்கிட்டு குலக்கல்வியை வந்துட்டு மீண்டும் உருவாக்குறதுக்கான மீட்டு உருவாக்கம் பண்ற அன்னைக்கு ராஜாஜி பண்ணதை அதே வேலையை இன்னைக்கு நரேந்திரா வந்து பேரை மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட்டு கியூட்டு இந்த மாதிரியான தேர்வு முறை ஏன் படிச்ச ஏன் தேர்வுகள் அதிகமாக இருந்தா தானே மதிப்பெண்கள் வந்துட்டு அதிகம் பெறுவாங்க, அதனால தானே அறிவு கூடுன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த கோஷ்டி யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ்கான ஆட்சி காலத்துல வந்துட்டு ஐம்பது மார்க் இருக்குந்தப்ப இவர்களால மார்க் எடுக்க பாஸ் மார்க் வந்துட்டு ஐம்பது இருந்தது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களால எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அதை முப்பத்தஞ்சா பண்ணுன்னு சொல்லி போய் கெஞ்சினாங்க இல்லைங்களா இந்த மயிலாப்பூர் கோஷ்டிங்க. அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்த நீட் வந்துட்டு திறமைக்கான இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீட்டுங்கிறது திறமைக்கானது இல்லை, அது வந்துட்டு அனைத்து ஏழை நடுத்தர பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட குழந்தையோட மருத்துவ கனவை சாம்பலாக்குறது, அதுதான் உண்மை. இதை உண்மையை சொன்னாக்க இந்த நீட்டால ஆஹ் வந்துட்டு ஓப்பனாவே சொல்றேனே, ஆஹ் ஏழைகள் இருக்கக்கூடிய இன்னைக்கு இடபிள்யூஎஸ் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க இல்லைங்களா, அதுல வந்துட்டு ஏழை ஏழை குழந்தை ஏழை பார்ப்பனர்கள் சொல்றாங்க, அந்த ஏழை பார்ப்பனர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைகள் கூட இந்த நீட்டால பாதிக்கப்படுவாங்க, மருத்துவ கல்வி கிடைக்காம. இவ்வளவு கொடுமைகள் அதுல வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பணம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் மருத்துவ கல்வின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறுத்தி இருக்காங்க. இது வந்துட்டு ஒரு நவீன சனாதனம், நவீன பொருளாதார பொருளாதார ரீதியான நவீன சனாதன கல்வி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நீட் தேர்வு. அடுத்து கியூட்டு, அதாவது வந்துட்டு ஆஹ் கிராமப்புறத்துல இருக்க மாணவர்களும் சரி, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களாகட்டும், கூலி வேலை செய்யறவங்களாகட்டும், யாரா இருந்தாலும் கல்வி அது மூலியமா கல்வியை படித்து மேல வந்துடக்கூடாது அப்படின்றத ரொம்ப உறுதியாக இருந்து மேல வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருந்து இந்த மாதிரி செயல் திட்டங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இந்த இவர்களுடைய அரசியல் ஏற்கனவே எடுபடலை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஆட்டுக்குட்டிகளை மாதிரியான சில பேர்த்த வந்து கூட்டிட்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டிலையும் தங்களுடைய சித்த, ஏன்னா இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான போரா நான் தமிழர்களாகிய நாம் நினைக்கிறோமோ அதை விட முக்கியமா பாஜக சங்கிகள் வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் வந்து சொல்லியிருந்தாரு, எந்த காலத்துல உங்களுடைய வாழ்நாள்ல எந்த காலத்துல நீங்க தமிழ்நாட்டு மக்களை ஆட்சி செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அது வந்துட்டு இவங்களுடைய ஈகோ தொட்டதுனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தமிழ்நாட்டு அரசியலை எப்படியாவது ஒரு சீட்டை இதாகணும். அது இவர்கள் வந்துட்டு அதிமுகவுடைய முதுகில் ஏறிதான் சவாரி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப அந்த முதுகுல வந்துட்டு அவங்க இறங்கி இருக்காங்களே தவிர அந்த கூட்டணி வந்துட்டு இதாகல. அதிமுக பாஜக கூட்டணின்றது இதாகல. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவின் முதுகிலிருந்து பிஜேபி இறங்கினாலும் அதிமுகவின் நிழலில் தான் அவருடைய அந்த கட்சி வந்துட்டு செயல்பட்டு இருக்குது அப்படின்னு தான் வெளிப்படையா தெரியுது. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தேர்தலில் அதிமுக பாஜக ஒன்னா நின்னாக்கா கூட்டணி வந்துட்டு நிச்சயம் மண்ணை கவிடுவாங்க போன தேர்தல் மாதிரின்ற அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு வந்துட்டு இந்த கூட்டணி பிரிந்த மாதிரி எல்லாம் நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இது வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தல் இங்க வந்துட்டு ஏன் மாநில அரசு விமர்சிக்கன்னு சொல்லிட்டு கட்சியான திமுக கேட்குது, திமுக கூட்டணியில் இருக்க கட்சி கேட்கறாங்க. ஏன் நீ வந்துட்டு எதிர்கட்சி பாஜக விமர்சனம் பண்ணல, நீ தான் பாஜக விட்டு பிரிஞ்சு வந்துட்டு ஏன் விமர்சனம் பண்ணலன்னு கேட்க மாட்டேன். ஒன்னு ரெண்டு வார்த்தை மட்டும் அப்பப்ப பாஜக வந்து விமர்சனம் பண்ணாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு அத்தனை துரோகங்களையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணிட்டு இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சிஏஏ போராட்டம், சிஏஏ சிஏஏ சட்ட திருத்தம், விவசாயிகள் சட்ட திருத்தத்துல எல்லாத்துலயுமே வந்துட்டு மக்களுக்கு துரோகத்தை பண்ணிட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கூச்சமே இல்லாம பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப கூட வந்து நம்ம என்னன்னாக்கா அதிமுகன்ற கட்சி, அதுக்கு திருமுருகன் காந்தி கூட சமீபத்துல சிதம்பரத்துல பேசும்போது சொன்னாங்க, அதிமுக கட்சி இருக்கணும்னு அதிமுக தொண்டர்கள் நினைத்தார்கள்னாக்கா முதல்ல வந்துட்டு அதிமுக கட்சியை பாஜக வந்து காப்பாத்துறதை விட எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இங்க யதார்த்தமான களமா இருக்குது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வென்றால் மட்டும்தான் நம்மளுடைய உரிமைகள் நிலைநாட்டப்படும் அப்படின்றத நினைவில் வைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.